புனிதர்கள் புரோசிசஸ் மற்றும் மார்ட்டினியன். முதலாம் நூற்றாண்டில் திருத்தூதர்கள் ஆயிரக்கணக்கான மக்களை கிறிஸ்துவுக்குள் மனம் மாற்றினார்கள். அவர்களின் பெரும்பாலோர் சாதாரண மக்கள். இவர்கள் கிறிஸ்து பற்றி அறிந்து அவரை தங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டனர். புரோசிசஸ் மற்றும் மார்ட்டினின் வாழ்க்கை கதைகள் இவர்களின் ஆழமான தவிர்க்க முடியாத நம்பிக்கையை நமக்கு எடுத்து சொல்கின்றன. மரபு வழி கதைகளின்படி ரோமை நகரில் நீரோ மன்னன் ஆண்ட காலத்தில் மெமர்டன் சிறைச்சாலையில் புரோசிசஸ் மற்றும் மார்ட்டினியன் என்பவர்கள் ரோமை காவலர்களாக இருந்தனர். ரோமையர்கள் பழங்கால கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி சிறையில் அடைத்தனர். இதனால் மெமர்டன் சிறைச்சாலை குற்றவாளிகளாலும் கிறிஸ்தவர்களாலும் நிரம்பியிருந்தது. அக்காலத்தில் பழங்கால கிறிஸ்தவர்களுடன் தொடர்புடைய மக்களைப் போல் புரோசிசஸ் மற்றும் மார்ட்டினியன் இயேசுவின் நற்செய்தியால் ஈர்க்கப்பட்டார்கள். இவர்கள் கைதிகளை காவல் காக்கும் போது இயேசுவை பற்றி அதிகம் கேள்விப்பட்டு இவர்கள் கிறிஸ்துவை முழுமையாக நம்பினார்கள். திருத்தூதர் பேதுரு திருத்தூதர் பவுலுடன் மெமர்டன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது இவர்களுக்கு மனம் திரும்பிய மற்ற கைதிகளுக்கும் திருத்தூதர் பேதுரு திருமுழுக்கு கொடுத்தார். சிறை காவலர் தலைவர் புரோசிசஸ் மற்றும் மார்ட்டினியன் மனம் மாறியதை அறிந்து அவர் இவர்களிடம் இயேசுவை மறுதலித்து ஜூபிடர் என்னும் வேற்று தெய்வ சிலையை வணங்குமாறு கட்டாயப்படுத்தினார். அதற்கு பதிலாக இவர்கள் உண்மையிலேயே நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறி சிலையின் மீது துப்பினார்கள். சிறைச்சாலை தலைவன் இவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு இவர்களை சித்திரவதை செய்து இவர்கள் காவல் காக்கும் அதே சிறைச்சாலையில் இவர்களை அடைத்து வைத்தான். சில நாட்களுக்கு பின்பு திருத்தூதர் பேதுருவும் பவுலும் அடைந்த மரண தீர்ப்பை இவர்களும் பெற்று கொலை செய்யப்பட்டார்கள். இயேசுவை பற்றி அறிந்து புரோசஸும் மார்ட்டினும் மனம் மாறியதைத் தொடர்ந்து மெமரிடின் சிறைச்சாலையில் மேலும் பல குற்றவாளிகள் மனம் மாறினர். புனிதர்கள் புரோசிஸ் மற்றும் மார்ட்டின் இவர்களைப் போன்றும் நாமும் நற்செய்தி பணியை எங்கும் எதிலும் பரப்புவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம்.
புனிதர்கள் புரோசிசஸ் மற்றும் மார்ட்டினியன், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.